நம்ம ரீசெண்டாக பழைய இரும்பு கடைக்கு போயிட்டு இருந்தோம். அங்கே வந்து எனக்கு இந்த திடீர்னு இந்த கார் வந்து தெரிஞ்சுது. இது வந்து ஒரு remotecontrol car வந்து நான் 20 ரூபா கொடுத்து நான் வாங்கிட்டு வந்துட்டேன். சரி வாங்க, இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாம் அந்த காரை வந்து நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த காரில் இருக்கிற பின்னாடி வந்து 4 ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம கழட்டிடலாம். இப்போ இந்த டோரை வந்து கழட்டலாம், பின்னாடி டோரை. உள்ள எல்லாமே நல்லா தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் எல்லா ஒயரும் தான் பிஞ்சு போயிருக்கு. இது எல்லாமே வந்து பிஞ்சு போயிருக்கு. இதனால தான் தூக்கி போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டுக்கு இருக்கிற அந்த வீலோட செட்டப் வந்து நம்ம கழட்டிடலாம். கழத்தும் டயரெல்லாம் தனித்தனியாக பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. அப்புறம் மோட்டரை வந்து எடுத்துடலாம். அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன பின்னு பிளாஸ்டிக் ஸ்டிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதையே வந்து கழட்டிடலாம். அவ்வளோதான், கழட்டிட்டோம். இதை வந்து தனியாக எடுத்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த போர்டை வந்து கழட்டிடலாம். இதான் வந்து மெயின் கண்ட்ரோல் போர்டு, ரிசீவர் போர்டுன்னு சொல்லுவாங்க இதை. பேட்டரிக்கான இது ஒரு பாக்ஸு, இதை வந்து கழட்டிடலாம். பேட்டரி நல்லாவே இருக்குது, ஆனால் சார்ஜ் இருக்கா இல்லையான்னு தெரியல. இது ஆல்ரெடி ஒயரெல்லாம் போட்டு முறுக்கி வச்சுருக்காங்க. இதை வந்து கழட்டிடலாம். இதுதான் வந்து போர்டு. இந்த போர்டு பார்த்தா நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது. இது வந்து ஒரு சின்ன பேட்டரி தான், 3.7 வோல்ட் 400 mAh battery தான். நான் அடுத்தது வந்து பேக் வீலோட மோட்டார் செட்டப் தான். இதையும் வந்து கழட்டிடலாம். அவ்வளோதான், கழட்டிட்டோம். இதில் இருக்கிற 4 ஸ்க்ரூவையும் வந்து எடுத்துடலாம். பேக் வீலுக்கான அந்த மோட்ரு, 2 வீலு, இதில் சின்னதாக ஒரு பம்பரை மாதிரி, இதுதான் வந்து கியர் மாதிரி செயல்படும். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. இதை என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எல்லா பொருளும். ஃபஸ்ட்டு வந்து இதோட இந்த பாட்டம் பீஸு பிளாஸ்டிக்கு, காரோட பாட்டம் பீஸு. இதை வந்து நம்ம சின்ன துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து லைட்டாக கிரீஸ் இருக்குது. இங்கே வந்து நம்ம க்ளீன் பண்ணக்கூடாது, ஏன்னா கிரீஸ் இருந்தால் தான் நல்லா கார் வந்து ஓடும். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், நம்ம பக்காவாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து அசம்பிள் பண்ணலாம். முதல்ல வந்து ஃப்ரண்ட் வீல் அசம்பிள் பண்ணலாம். அதுக்காக வந்து இந்த மாதிரி பின்னு கொடுத்துருப்பானுங்க. இதுதான் லெஃப்ட்டு ரைட்டு வளையிறதுக்காக செயல்படும். இந்த பின்னை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அது கீழே வந்து இந்த மாதிரி சின்ன ஒரு பிளாஸ்டிக்கில் பின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து இந்த சென்டரில் கரெக்டாக வச்சிடலாம். அவ்வளோதான், இந்த மாதிரி. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த பின்னை வந்து இதை இந்த ரவுண்டில் வந்து கரெக்டாக வச்சுட்டு இது லெஃப்ட் சைடில் ஒரு பின்னும் ரைட் சைடு ஒரு பின்னும் வர மாதிரி இருக்கணும்.
அவ்வளோ இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக வளையும். நெக்ஸ்ட்டு வந்து அது கீழே வர இந்த ஒரு சின்ன சாஃப்ட் மாதிரி இதில் வந்து பிளேடு மாதிரி இருக்கும். இதை வந்து இதில் கரெக்டாக வைக்கணும். அவ்வளோதான் வச்சிட்டோம். இதுதான் இப்படி இந்த மாதிரி நல்லா வளையக்கூடியது. அவ்வளோதான், இந்த மாதிரி இருக்கணும். அடுத்து வந்து ஃப்ரண்ட் ரெண்டு வீலை வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு வீலையும் வந்து இந்த ரெண்டு சைடு வச்சிடலாம். முதல்ல லெஃப்ட் சைடு வீலை வைக்கலாம். அவ்வளோதான். அடுத்து வந்து ரைட் சைடு வீலு. அவ்வளோ இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வளையும் ஃப்ரண்ட் வீலு. அடுத்து வந்து இதோட மோட்டரை வந்து எடுத்துக்கலாம் நம்ம. இதுதான் ஃப்ரண்ட் வீலில் அந்த மோட்ரு. இந்த மோட்டரை வந்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ அந்த மோட்டர் மேலே வந்து சின்னதாக கார்ட்போர்டு மாதிரி இருந்துச்சு. அந்த கார்ட்போர்டையும் எடுத்து இது மேலே கரெக்டாக வச்சிடலாம். 3 ஸ்க்ரூ வந்து நல்லா போட்டு டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம ஃப்ரண்ட் செட்டப் வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து அந்த மதர் போர்டு வந்து எடுத்துக்கலாம். இந்த மதர் போர்டு வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். நாம் அந்த மதர் போர்டை வந்து இதில் இருந்த மாதிரி கரெக்டாக வச்சிடலாம். அவ்வளோ மாதிரி ஒரு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடலாம். இப்போ இதில் இந்த கார்லேருந்து பேட்டரி வந்து எடுத்துக்கலாம். அந்த பேட்டரி வந்து சார்ஜ் இருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு சின்ன எல்இடி வந்து எடுத்து இதில் வந்து ப்ளஸ் மைனஸ் வச்சு பார்க்கலாம். சூப்பராக லைட் எரியுது. அப்படின்னா அதில் சார்ஜ் இருக்குது. இந்த ஒயர் பிச்சதுனால தான் தூக்கி போட்டிருக்காங்க, நல்லாவே தெரியுது. நம்ம இதையே வந்து யூஸ் பண்ணிடலாம். இந்த பேட்டரியோட ப்ளஸ் மைனஸ் ஒயர் வந்து இந்த பேட்டரியில் இருக்கிற ரெண்டு ஒயரோட வந்து ஜாயின் பண்ணிடலாம். ப்ளஸோட ஒயர் வந்து பேட்டரியோட ப்ளஸ் வந்து முடிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த ரெண்டு பின்னி வந்து ஜாயிண்ட் ஆகிடும். அதனால் வந்து சால்ட்ரிங் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த பேட்டரியோட மேலே வந்த மூடியை வந்து எடுத்துக்கலாம். இந்த மூடியை வந்து கரெக்டாக வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்காக வந்து உள்ளே அந்த பம்பர் மாதிரி செட்டப்பு அதை வந்து இந்த சென்டரில் கரெக்டாக வச்சிடலாம். அவ்வளோ கரெக்டாக வச்சிட்டோம். அடுத்து பேக் வீலை வந்து எடுத்து இந்த இதுக்கு இருக்கிற இடத்துல கரெக்டாக வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த மோட்டர் செட்டப் வந்து இது மேலே வச்சிடலாம் கரெக்டாக. இந்த ரெண்டு ஒயரையும் வந்து சால்ட்ரிங் வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட் வீலோட ரெண்டு ஒயரையும் வந்து ரெண்டு மோட்டரோட ரெண்டு பின்னில் வந்து சால்ட்ரிங் வச்சிடலாம்.
அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு வீலோட ரெண்டு ஒயரையும் வந்து சால்ட்ரிங் வச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த காரோட மேலே அந்த மூடியை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஃபுல்லாக வந்து டஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நம்ம அந்த காரை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த முன்னாடி இருக்கிற மூடியை வந்து கரெக்டாக வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம கரெக்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த கார் ஒர்க் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கார் வந்து நம்ம ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ரிமோட் நம்மகிட்ட கிடைக்கல. அதனால் என்கிட்ட இதே மாதிரி காருக்கு ஏதாவது ஒரு நிறைய ரிமோட் இருக்குது. அதில் ஒரு ரிமோட்டை வந்து எடுத்துகிட்டு போட்டு ரிமோட் மூடியை வந்து கரெக்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், கரெக்டாக க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த காருக்கு வந்து ஒர்க் ஆகுதா இல்லைன்னு பார்க்கலாம். என்னால் சுத்தமாக நம்பவே முடியல. இந்த போர்டு நல்லாவே இருக்குது. ஃப்ரண்ட் வீல் இது பண்ணி பார்க்கலாம். எல்லாமே நல்லா தான் இருக்குது. அந்த ஒயர் பிஞ்சு போயிருக்கு, அதனால தான் தூக்கி போட்டிருக்காங்க. நல்லாவே தெரியுது. இந்த கார் எப்படி ஓடுதுன்னு நம்ம வெளியில் போய் செக் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். மறக்காம எல்லாத்தையும் பண்ணிடுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thanks guys.